மக்கள் பாதுகாப்பு இயக்கம் இசக்கி ராஜா தேவர். ஸோ இவரை தெரியாத இளைஞ தேவர் சமுதாய இளைஞர்கள் யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய சொந்த தங்கச்சி மகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தேவர் சமுதாயத்து இளைஞர் வந்து லவ் பண்ணுறாப்புல. அதாவது ரெண்டு பேருமே ஒரே சமுதாயம் தான், தேவர் சமுதாயம் தான். தேவர் சமுதாயத்து இளைஞன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய வீட்டு பெண்ணை வந்து பார்த்தோம்னா தேவர் சமுதாயத்து இளைஞனுக்கு வந்து கொடுக்க விரும்பல. இவரும் தேவர் சமுதாயம் தானப்பா, இவரும் தேவர் சமுதாயத்தை அமைப்பு தானே வச்சிருக்காரு. எதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் தேவர் சமுதாயத்து இளைஞனுக்கு வந்து பார்த்தோன்னா பெண்ணு கொடுக்க மாட்டேன்றார் அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா காசு பணம் தான். அந்த பையன் வந்து ஏழை, இவரோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஊர் அடிச்சு உலையில அடிச்சு எல்லாரும் ஏமாற்றி ஏமாற்றி காசு பணத்தை சேர்த்து வச்சிட்டாப்புல, ஸ்ட்ரைட்டாக சேர்த்து வச்சிட்டாப்புல. ஸோ அந்த பையனுக்கு வந்து அந்த மாதிரி சேர்த்து வைக்க தெரியாது. ஏன்னா அவன் வந்து மானமுள்ள மறவன். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா அவன் உழைச்சி தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறான். இவருக்கு அப்படி தெரியாது இல்லையா? இவர் பார்க்கும்போதே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து ரவுடி சங்கம் வச்சிருக்கிறாரா இல்லை தேவர் சங்கம் வச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. மூஞ்சி பார்க்க காமெடி பீஸ் மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேவர் சமுதாயத்து இளைஞர்கள் ஒவ்வொருத்தருங்களும் விழிப்புணர்வு அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் கேட்க போகிற ஆடியோ என்னது அப்படின்னா இசக்கி ராஜா வந்து நேரடியாக வந்து அந்த தேவர் சமுதாயத்து இளைஞனை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபோன் பண்ணி மிரட்டுறாப்புல, உன்னை எஸ்பி கிட்ட போட்டு கொடுப்பேன், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன். அந்த ஆடியோ தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. எல்லாருமே கேளுங்க.
ஹலோ ஆண்ணா.
ஹலோ. ஆ
ஆ சொல்லுங்கண்ணா.
என்ன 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 சொல்லலை?
என்னண்ணே நீங்கள் தான் கால் பண்ணீங்க?
யார்?
நீங்கள் தான் கால் பண்ணீங்க இப்போ?
உங்கள் அண்ணன் உன்ட்ட பேசலையா?
அண்ணா நான் இங்கே தனியாக உட்காந்துருக்கேண்ணே ஒரு இடத்துல.
நீ எவனோ ஒருத்தனை விட்டு ஃபோன் பண்ணியே ஒரு நம்பருக்கு.
எப்போண்ணே?
அந்த அவன் பேர் என்ன பேர்? சென்னையில் சேத்துப்பட்டில் இருக்கிறவன்.
சென்னையில் சேத்துப்பட்டில் இருக்கோம்.
அவன் யார்?
சென்னையிலையா?
ம்
சென்னை தெரியல, மதுரை பாலானந்த, மதுரை இந்த முத்துக்குமாரன் தான் தெரியும்.
மதுரை முத்துக்குமார்னா யார்?
மதுரை முத்துக்குமார் அதான் இவன் மணிகண்டன் தான் சொன்னான்னு சொன்னீங்களே. நான் இதுவும் நான் அவளை கூப்பிட்டு போகும்போது அண்ணே நான் சொல்கிறேங்கண்ணே, எனக்கு இது வரைக்கும் இந்த பிரச்சனை நான் நான் நீங்கள் அன்றைக்கி சொன்னதோட அந்த பிரச்சனையை விட்டுட்டேன்.
அந்த மணிகண்டன் சொன்னான்ல.
மதுரை முத்துக்குமார் நான் போன அன்றைக்கி மதுரை முத்துக்குமார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
ம் ம்
முத்துக்குமார் தான் பஸ் ஸ்டாண்டில் வந்து பேசிட்டு இங்கே வரும்போது அப்போ தான் கொஞ்சம் முன்னாடி தான் போனாங்க.
ம் இந்த மதுரை முத்துக்குமாரோட அட்ரஸ் வேணுமே.
அந்த அட்ரஸ் தெரியாது அவங்க. நான் பஸ் ஸ்டாண்டு தான் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டாங்க அவங்க ஆரம்பத்துக்கு.
அவன் முகவரி கண்டிப்பாக வேணும் தம்பி. அவனுடைய அட்ரஸ் கண்டிப்பாக வேணும்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள். என்ன பிரச்சனை சொன்னா என்ன தெரியும்? ஹலோ
சரி, உங்கள் அம்மாவும் தம்பியும் இப்போ பேசின பேச்சு வேற, நீ பேசுகிற பேச்சு வேற. இப்போ உங்கள் அம்மாவும் த உங்கள் அண்ணனும் இப்போ பேசின பேச்சு வேற, நீ வந்து பேசுறது வேற.
என்னண்ணா என்ன பேசுனாங்க?
நீ எங்கள் வீட்டில் இருக்கியா? நீ நீ வந்து வெளியே இருக்கியா?
நான் வீட்டில் தான் இருக்கேண்ணே. நான் வீட்டில் தான் இருக்கேன், பசங்களாம் இருக்காங்க பக்கத்தில்.
உங்கள் அம்மாட்ட கூட போனேன்.
அம்மாவும் எங்கேயோ போயிருக்காங்க, நான் பசங்களோட இருக்கேண்ணே.
இப்போ நீங்கள் பேசாமல் இருப்பாங்க.
உங்கள் அண்ணன்
அண்ணனும் அம்மாவும் தான் போயிருக்காங்க, பைக் எங்கேயோ போயிருக்காங்க பைக்கில்.
அப்படியா?
ஆ
ரெடி, ஓகே ஓகே. நம்ம நான் இப்போ உங்கள் அண்ணன்ட்ட பேசிவிடுறேன். வை.
ஆ சரிண்ணே.
அண்ணன் இப்போ வந்து எனக்காண்டி கடை கடைசியாக எனக்காண்டி விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டால்
நான் அப்படி தானே, நான் என்னன்னு தெரில. நீ நீ இப்போ எப்படி சொல்கிறீங்க? என்னன்னு சொன்னா தானே தெரியும். போனச்சு நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வரீங்க.
அவன்கிட்ட ஃபோனில் என்னென்ன கேட்டேன்? அவன்கிட்ட ஃபோனில் அந்த ம அது என்னது, அவன் அண்ணன் அது அவன் அவன் கூட உள்ளவன் சொல்லியிருக்கான், சமுதாயத்தை வச்சு ஏமாற்றி பிழைச்சிட்டு இருக்கான், அவனால் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டலாம்ல.
என்ன கேட்டேன்? ஆ யார் கட்டணா? நான் கட்டணவா?
நீ சொல்லி தானே அவன் கேட்டிருக்கான்.
ஏன்னா இது வரைக்கும் அண்ணா நானும் இது வரைக்கும் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் ஏதாச்சும் பேசுனேன்.
பொட்டை பிள்ளை விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னால, உன்னைய சொல்லக்கூடாதுன்னு சொன்னால, இல்லை உன்னைய நீ நீ வேற யார்ட்டெல்லாம் சொல்லலை?
நீங்கள் நீங்கள் அன்றைக்கி என்ன சொன்னீங்க? வயசு ஓட்டு இது வரைக்கும் எதுவும் பேசாதான் சொல்லியிருக்கீங்க. வேறு யாரும் நான் எனக்கு தான் முத்துக்குமார் மட்டும் தான் தெரியும் நான் போனது. அதுக்கப்புறம் தேனியில் வையான்னு ஒரு அண்ணனுக்கு தெரியும்,
ம் இந்த முத்துக்குமார் யார் அவன்?
வேறு யாருக்கும் தெரியும்.
முத்துக்குமார் இது வேணும் இப்போ, அவனுடைய அட்ரஸ் வேணுமே
எனக்கு அது இன்ஸ்டா ஃப்ரெண்டு தான்.
இப்போ. அவன் வேணுமே இப்போ எனக்கு. இப்போ அவன் வேணுமே இப்போ. அவன் வரலன்னா இன்னைக்கு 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 நடக்குது வேற, எல்லாத்தையும் தூக்கிடுவேன்.
ஏன்னா அவன் அட்ரஸ்லாம்
மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவளும் ஸ்பெஷல் டீம் வச்சு கண்டிப்பாக தூக்கிடுவேன். கம்ப்ளைண்ட் பண்ணி நைட்டு நைட்டாக எஸ்பி வச்சு தூக்கிடுவேன்.
ஆ என்னைய வாண்ணே என்னைய வாண்ணே
டோட்டலாக தூக்கிடுவேன், எல்லாத்தையும் டோட்டலாக தூக்கிடுவேன். புரியுதா? எனக்கு இம்மீடியட்டாக அவன் வேணும் இப்போ.
ஆ யார்?
அவன் விட்ட வார்த்தைகள் நிறைய விட்டு வந்திருக்கான் தம்பிமார்கிட்ட.
ஆ
எல்லா லிஸ்ட்டும் வேணும் இப்போ. நீ தான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க.
எனக்கு ஏன்னா நான் எனக்கு யார் ஃபோன் பண்ணி நானா?
இப்போ பாரு, ஒரு நிமிஷம் கேளு.
சொல்லுங்கண்ணே.
ஓ வீடு எல்லாத்துக்கும் தெரியும், புரியுதா?
ஆ தெரியும். ஆ சரிண்ணே. ஆ
நீ நீ பேச சொன்ன வீடு தான் தெரியாது.
சரி.
அப்போ வந்து நீ தானே பேச சொன்ன. அப்போ நீ யாரெல்லாம் வச்சு நீ நீ யாரெல்லாம் பேச சொன்னியோ அவன் இப்போ யார்ட்டெல்லாம் தூத்துக்குள்ளே பேசியிருக்கானோ அவங்க எல்லாரும் நீங்கள் வருவாங்க, நீ எதிர்கொண்டுக்கோ.
இதை பற்றி நான் என்ன நான் அன்னைக்கு ஆ ஆ ஆ ஆ
என்ன தயார் நிலையில் ரெடி பொசிஷன். உங்கள் அம்மா இப்போ ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டு அழுதா, உங்கள் அண்ணன் அழுதா, மன்னிப்பு கேட்டு அழுதா, நீ என்ன வந்து திமிரா பேசுகிற?
ஆ ஆ என்ன இதில் என்ன நான் என்ன பிரச்சனை தெரியும், சொன்னால் தானே தெரியும்.
இப்போ ஃபோனை வச்சுட்டு அவன் நேரில் போய்க்கிடுவோம்.
யார்கிட்ட நீ ஏழை எப்படி உனக்கு தைரியம் வந்து ஏன்ட்ட பேசுறதுக்கு?
என்ன நான் ஏதாச்சும் இது வரைக்கும் நான் அன்றைக்கி நீங்கள் பேசினதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட எதுவும் பேசினேன் நானே?
எவ்வளவு தைரியம் உனக்கு?
இப்போ அவன்கிட்ட நீ பேச ஃபோனை வை, நேரில் போய் அவன்கிட்ட
இரு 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 இரு.
அண்ணே அன்றைக்கி நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசவே இல்லைண்ணே.
பேசு.
அவன் யாரு? அந்த இப்போ அவன் அந்த மதுரைக்காரன் நிறைய வார்த்தை விட்டுருக்கான் தம்பிமார. அவன் யார் இப்போ?
ஆ மதுரை முத்துக்குமார்ண்ணா தெரியும் அவனை அட்ரஸ்.
மதுரைக்காரன் யாரு? அவன் ஆத்தா, அதாவது நான் என்ன அவனை இம்மிடிட்டா உடனடியாக அவன் முகவரி போடு.
ம் ஆ ஆ எனக்கு மொபைல் ஆ சரி சொல்லுங்கண்ணே.
நீ அட்ரஸ் நீ கொடுக்கலன்னா ஒரு நிமிஷம் கேளு, நீ அட்ரஸை கொடுக்கலன்னா சங்கடம் பார்த்துக்கோ.
ஏ அண்ணே நான் சரிண்ணே
அவன் பேசின அட்ரஸ் வாய்ஸ் ரெக்கார்டும் எஸ்பிக்கு போகும். அவன் பேசின ஆடியோ ரெக்கார்டு அப்புறம் பதிவு பண்ணிட்டாங்க.
சரிண்ணே
நீங்கள் எஸ்பிக்கு ஸ்பெஷல் டீமுக்கு போட்டு விட்டு நான் விட மாட்டேன் உங்களை. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ.
சரிண்ணே சரிண்ணே ஆ சரிண்ணே ஆ
அவனை தூக்கணும்னா ஒன்னே தான் தூக்கணும். அதை மனசில் வச்சுக்கோ. உன் அண்ணன் உன் அம்மா கெஞ்சினுக்குலாம் நான் விட மாட்டேன் தம்பி, பார்த்துக்கோ.
சரிண்ணே. ஆ
இன்னைக்கு இப்போ இவங்க ஃபோன் பண்ணி இவங்க இவ்வளோ தூரம் கெஞ்ச போய் தான் இன்னும் பத்து நிமிஷம் யோசித்தோம், புரியுதா?
ஆ ஆ
இனி இப்போ நீ பேசுறதுக்கு நாங்கள் யோசிக்கலாம் மாட்டோம். நீ இம்மீடியட்டாக அந்த மதுரைக்காரனை காட்டி கொடுத்துட்டு நீ நீ போயிரு.
நான் வேணா நான் நான் கான்ஃபரன்ஸ் போடுறேன், நீங்கள் கேட்டுக்கிறீங்களா அட்ரஸ்ஸு?
இல்லை இல்லை காம்பன்ஸ் இல்லை நான் போனேன்.
அண்ணா
என்னெல்லாம் ஆட்டில் வந்து காம்பன்ஸ் போடுவாங்க நீ? ஆ ஆட்டில் அட்ரஸ் இல்லை, அட்ரஸ் எல்லாம் நைட்டு நீ எதுக்குள்ள பழகுன?
அண்ணா அட்ரஸ் தெரியாதுண்ணா, நான் அப்படியே கேட்கணே. அண்ணா நீங்கள் நீங்கள் எதுவும் யார்ட்டண்ணே?
அட்ரஸ் எல்லாம் நைட்டு நீ எதுக்குள்ள பழகுன?
என்ன ஃப்ரெண்டு தானே, இதில் என்ன பழகுறது இருக்கு?
அவன் எது அவன் எப்படி என் டீமை பேசலாம் ஃபோனில்?
சரி அண்ணா நான் கால் பண்ணி நான் நீங்கள் எதுவும் பேச வேணாம், நான் அவன்கிட்ட கேட்க அட்ரஸ்ஸு.
இல்லை நீ இப்போ நேரில் நீ இப்போ ஒன்று நீ வேற இல்லை தம்பி, நீ அவனை எதுவுமே செய்ய மாட்டேன்.
சரிண்ணே.
நீ நேரில் கிளம்பி வாயேன், நீ நேராக தூத்துக்குடி வாயேன்.
எங்கண்ணே? என்ன நீங்கள் அன்னைக்கு அன்னைக்கு நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க, நேரில் கிளம்பி வா நான் உன்னை பார்த்து.
நான் இப்போ வந்தால் உன் வீட்டில் சொந்தக்காரங்களாம் இருக்காங்கடா. ஒரு நிமிஷம் கேளுடா, ஒரு நிமிஷம் கேளுடா.
ஆ சொல்லுங்கண்ணே.
உங்கள் வீட்டில் உன் உங்கள் அண்ணனுடைய வந்து ஃபேமிலிஸ்லாம் வந்திருக்காங்க, அதனால் நீங்கள் எனக்கு மன்னிச்சுக்கோங்கண்ணா, நான் நான் இனிமேல் என் தம்பி இப்படி பண்ண மாட்டான்னு சொல்லி உன் அண்ணன் சொல்கிறான்.
ஆமாண்ணே. சரிண்ணே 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 சரிண்ணே.
அதனால் நாங்கள் அங்கே வரலை. புரியுது புரியுதா உனக்கு? நீ கிளம்பி வா.
என்ன நான் என்ன அன்னைக்கு நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க அண்ணே.
நான் அங்கே இருக்கிறேன், நீ வா, நீ நேராக வா. நீ ஒரு நிமிஷம் கேளு, மற்ற வார்த்தையும் நீ பேசக்கூடாது.
ஆ சொல்லுங்கண்ணே. சரிண்ணே.
நீ கிளம்பி நீ வா. நீ வந்துட்டு ஆனால் இந்த மாதிரி விஷயம் அவன்கிட்ட நான் இதை சொல்லலை வைக்கல, நீ என்கிட்ட நேரில் வந்து சொல்லு.
ஆ ஆ அண்ணா இது இது நான் சொல்லிக்கிறேன், இதுவும் சொல்லிக்கிறேன் அண்ணா, நானும் சொல்லிக்கிறேண்ணே.
நீ கிளம்பி வாரியா? நான் உன்னை எழுப்பிட்டா என்ன தம்பி? ம்
ஆ அண்ணா நானும் என்ன சொல்கிறேன்னா இதை பற்றி என்னன்னே தெரியல. நீங்களாக ஃபோன் போட்டீங்க, திடீர்னு அம்மாவுக்கு ஃபோன் போட்டு என்னமோ சொன்னீங்க, வெட்டி தான் குத்துறீங்க.
அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை. நீ வந்து ஒருத்தர் ஃபோன் இந்த மணிகண்ட பேரில் ஃபோன் பண்ணி தளத்தில் இணைக்க சொல்லியிருக்கேன்.
நான் அது ஃபோன் பண்ணல, மெசேஜ் பண்ண என்னன்னு.
பிஎம்டி தளத்துக்குள்ளே என்ன இணைந்திருக்கு, அவன் உன்னை இணைச்சிருக்கான்.
ஆ
அவன் நல்லா மட்டும் உன்னை தூக்கியிருக்கான், உன்னை தூக்கியிருக்கான்.
ஆ
அதுக்கப்புறம் நீ இந்த மரக்காரனை வச்சு நீ அவனை மிரட்டியிருக்க.
ஆ அண்ணே மிரட்டலாம் இல்லை, என்னன்னு தெரியல.
ம் நீ அவனை மிரட்டியிருக்க.
சேர்த்து விட்டா மறுபடியும் ரிட்டன் ரிமூவ் பண்ணிட்டா என்னன்னு தெரியல.
நீ அவன்கிட்ட ஒரு வார்த்தை நீ பேசியிருக்க. அந்த ஆடியோ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
நான் பேசுறது கடனே.
இல்லை உள்ளே இருங்க. இல்லை இல்லை அவன் பேசின ஆடியோ ரெக்கார்டு. இப்போ அவனை பிடிக்கணும்னா நீ தானே தேவை. அவனை பிடிக்கணும்னா நீ தானே தேவை. இப்போ நீ வந்து நீ வந்து இப்போ நீ நீ இதை வரையும் செய்யலை.
சரிண்ணே. இப்போ நான் நேரில் நான் நேரில் வரேன், நேரில் வந்துடுவேண்ணே.
ஆ வா, நேரில் வா.
நான் நேரில் வந்துடுவேண்ணே.
வா தம்பி வா.
நீங்கள் நான் நேரில் விட்டு நீங்கள் என்னென்ன சொன்னீங்க?
நீ நீ நேரில் வாப்பா, நீ நேரில் வா.
நான் அன்றைக்கி அன்றைக்கி தேனிலேருந்து கிளம்பலாண்ணே. ஹலோ அண்ணே, அண்ணே
வே வேற ஒன்றும் இல்லை, நீ நேரில் வா. நீ வந்து நேரில் வா.
சரிப்பா தம்பி, இரு, நான் வரேன்.
என்ன நேரில் வா, கொஞ்சம் நேரில் வா
ஆ வரேன்.
ஹலோ அண்ணே,
அவன் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். போயிட்டு நான் லைன்ல வரேன், இரு.
தம்பி.
போயிட்டு வரேன் இல்லை
அவன் தான் வேற ஒரு லைனில் இருக்கானா? அவன் தான் இப்போ வேற ஒரு லைனில் இருக்கான், நம்ம லைனில். நீ இப்போ இங்கே வாரியா எப்படி?
யாருண்ணே?
ஆ இரு இரு இரு, வரட்டும்.
நீ இங்கே வாரியா எப்படி?
எங்கண்ணே? அண்ணே நீங்கள் அன்றைக்கி அன்றைக்கி என்ன சொன்னீங்க?
நீ தூத்துக்குடி வாரியா எப்படி?
நான் நேரில் வா பேசிக்கணும்.
டேய் நான் டேய் வேற எதுவும் பேசாதடா, வேற எதுவும் பேசாதடா.
சரிண்ணே.
நீ வாரியா வரலையா?
ஆ எங்கே?
இங்கே தூத்துக்குடி வாரியா?
ஆ சரி.
இப்போ நீ தூத்துக்குடி வாரியா? என்ன செய்ய நேரில் வாரியா?
தூத்துக்குடி எதுக்குண்ணே?
ஆ நீ தானே இப்போ ஃபோன் மூலியமாக ஒருத்தன் இப்போ வந்து பேச வச்சிருக்க எல்லாத்தையும்.
தூத்துக்குடி எதுக்குண்ணே? ஃபோன் மூலிமா நான் என்னண்ணே நான் உங்கள்கிட்ட ஃபோன் மூலிமா நான் யார்கிட்டையும் பேசலை.
டேய் ஒரு நிமிஷம் கேளுடா, ஒரு நிமிஷம் கேளுடா, ஒரு நிமிஷம் கேளுடா.
சரிண்ணே. ஆ ம்
சரி, ஜீவன் நான் உன்ட்ட பேச மாட்டேன், நான் பேசிக்கிறேன்.
ஆ சரிண்ணே.
ஸோ ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட பேரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பிழைப்பு அரசியல் செய்கிற ஒவ்வொரு ஆட்களுக்குமே வந்து பார்த்தோன்னா தயவு செஞ்சு தேவர் சமுதாயத்து இளைஞர்களும் துணை வந்து போகாதீங்க. ஏன் அப்படின்னா சமுதாயத்தை மேலே கொண்டு வரணும் அப்படின்னா நல்லா படிங்க, நல்லா வந்து பெரிய பெரிய ஆள் ஆட்கள் ஆகுங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கேஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா தான் உங்கள் கூட வரப்போகுது. சமுதாய தலைவர்களோ இல்லை வந்து எஸ் ராஜாவோ யாரும் வந்து வரப்போகிறது கிடையாது. அதனால் வந்து நல்லா படிங்க, படிப்பால் வந்து சமுதாயத்தை வந்து முன்னேற்றுங்க. பாதிக்கப்பட்ட இளைஞருக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து